தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பொறுப்பேற்பதற்கு மகிழ்ச்சி தெரிவித்து ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி பகுதி செயலாளர் ராம்குமார் தலைமையில் திமுகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்தனர். ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் தொடங்கி பேருந்து நிலையம் வரை உதயநிதி வாழ்க என்ற கோஷமிட்டுக் கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தங்கள் மகிழ்ச்சியை ஆரவாரத்தோடு வெளிப்படுத்தினர். New Trichy Times செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் சங்கரராமன்.
அண்ணன் நேரு, அண்ணன் நேரு, அண்ணன் நேரு, அண்ணன் நேரு. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், துணை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின்.
சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், எங்கள் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், எங்கள் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், எங்கள் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். ஸ்டாலின், எங்கள் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், எங்கள் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், எங்கள் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், எங்கள் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், எங்கள் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், எங்கள் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், இளைஞர்களின் வழிகாட்டி உதயநிதி ஸ்டாலின், இளைஞர்களின் வழிகாட்டி உதயநிதி ஸ்டாலின், இளைஞர்களின் வழிகாட்டி உதயநிதி ஸ்டாலின், எங்கள் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின். எங்கள் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், எங்கள் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், எங்கள் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், எங்கள் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், எங்கள் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், எங்கள் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், எங்கள் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், தமிழகத்தின் துணை முதல்வர்.
தமிழக துணை முதல்வர் மு க ஸ்டாலின். தமிழக முதல்வர் உதயநிதி ஸ்டாலின்.